இலங்கையில் வலுவான பொருளாதாரம் உறுதியளித்துள்ள அமெரிக்கா. யாழ் வடமராட்சியில் சிறுமிக்கு பிறந்த குழந்தை தாயுடன் தலைமறைவாகிய 15 வயது சிறுமி. யுக்திய சுற்றி வளைப்பு 1 லட்சத்தை தாண்டிய கைதுகள். பல்கலைக்கழக மாணவர்கள் 5 பேர் கைது. இலங்கையில் வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் உறுதியளித்துள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜூலி சிங் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பின் போது தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் சீர்திருத்தங்கள் குறித்தும் இருதரப்பு உறவுகள், கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு அமெரிக்க தூதரகத்தில் இடம்பெற்றுள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சிறுமியொருவருக்கு பிறந்த குழந்தை யாழ் போதனா வைத்தியசாலையில் ஆதரவின்றி விட்டு செல்லப்பட்டுள்ளது. வடமராட்சி துன்னாலை பகுதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமியொருவர் கர்ப்பம் தரித்த நிலையில் பிரசவத்திற்காக தனது தாயோடு நேற்று வெள்ளிக்கிழமை மாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குழந்தை நேற்று இரவு பிரசவித்த நிலையில் குழந்தையை வைத்தியசாலையில் விட்டு சென்றுள்ளனர். சிறுமி மற்றும் அவரது தாயை இன்று சனிக்கிழமை காலை முதலில் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போலீசாரால் நடைமுறைப்படுத்தப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் ஆரம்பம் முதல் இதுவரை 1,11,074 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 4,472 சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையில் 41 கிலோ ஹெரோயின், 43 கிலோ ஐஸ் போதைப் பொருள், 3 லட்சம் போதை மாத்திரைகள் மற்றும் 1500 மில்லியன் ரூபாய் சட்டவிரோத சொத்துக்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் களனி பல்கலைக்கழக மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் 5 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மெரிகான தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். தகராறில் தாக்கப்பட்ட மாணவன் போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மாணவர்கள் மனிதநேய பீடத்தை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.